srakadika aasai சீரியலில் நாளைக்கான ப்ரோமோவில் பார்த்துட்டிங்கன்னா முத்து வந்துட்டு கார் சர்டிக்கு எதாவது இருந்து யாரோ பிரேக் ஒயரை கட் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா தானாலாம் கட்டாயிருக்காது, இது யாரோ வீட்டில் இருக்கிறவங்க தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகமாக எல்லாருமே கேட்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லிட்டு வந்து விலகிடுறாங்க. உடனே ரோஹினியுமே வந்துட்டு எங்கடா உண்மையாக கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு, என்ன முத்து வேணா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நான் தான் எடுத்தேன்னு சொல்கிறாங்களா, எனக்கே ஏற்கனவே இருக்குது ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்குது, அப்படி இருக்கும்போதும் இதெல்லாம் பண்ணுறதான் என் வேலையா அப்படின்ற மாதிரி சொல்லி மலுப்பு பார்க்குறாங்க. ஆனால் முத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீயா கூட பண்ணியிருக்கலாம் பார்லரம்மா, ஏன்னா உனக்கு தான் என் மேலே கண்டாலே பிடிக்காது, அதுவும் இல்லாத உன்னை மாட்டி விட்டது நான் தானே, அதை மனசில் வச்சு கூட நீ பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என் பொண்டாட்டி அதெல்லாம் பண்ணுறது இல்லைடா, அவள் என்ன தான் வந்துட்டு தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த விஷயத்தில் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனோஜ் சப்போர்ட் பண்ண சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவுமே இது யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், என்றைக்கு இருந்தாலும் உண்மை வெளியே வந்து ஆகும், அப்போ நீ பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து சொல்லிட்டு அதையும் பெருசாக எடுத்ததில் இப்படி போயிட்டு இருக்க ரோஹிணி பார்த்தீங்கன்னா உடனே சிட்டி கால் பண்ணி நடந்து எல்லாம் வச்சுன்னு சொல்ல, ரோஹிணி நீங்கள் இது நினச்சி கவலைப்படாதீங்க, முத்து இந்த முறை தான் ஏதோ வச்சு ஸ்கெட்ச் மிஸ் ஆயிடுச்சு, பரவாயில்ல அடுத்த முறை கண்டிப்பாக அவனை எதனா ஒன்று பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் வழியிலே வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை தான் எல்லா முறையும் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் கடைசியில் பாட்டுறது பார்த்தீங்கன்னா நான் தான் இருக்கேன், உன்னால் பண்ண முடிஞ்சால் பண்ணிடலன்னா நான் வேறு ஆளை வச்சு பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கோவமாக சொல்ல, என்ன ரோஹிணி ரொம்ப கோவப்படுறீங்க, அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் நகை கொடுத்தேன்ல அதுக்கான காசு எங்கே அப்படின்ற மாதிரி சிட்டி கேட்க, இப்போ தானே கொடுத்தீங்க உடனே காசு கேட்குறீங்க, இப்போ தான் சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட அவன் எட்டுன்னு தருவா அப்படின்ற மாதிரி ரோஹிணி பார்த்தீங்கன்னா சொல்லி மலுப்பு பார்க்குறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.